Welcome to Richipa's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறால் தொக்கு எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஆஃப் கேஜி இறால் எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சமாக வந்து தேங்காய் பால், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன், மல்லிக்கீரை, கருவேப்பிலை, இவ்வளோ தான் வேணும். இதை வந்து நம்ம எப்படி வந்து இறால் தொக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு ச சட்டியை வந்து இதில் வச்சுக்கோங்க, அடுப்பில் வச்சுக்கோங்க. நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க. ரெண்டு பிரியாணி லீப், சின்னதாக இருந்தாலே போதும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து கீறி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. அப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துருங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஆஃப் கேஜிக்கு இது போதுமானதாக இருக்கும். தொக்கு தான் பண்ண போகிறோம், இது கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வரும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. அப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து பதம் வரும்போது கொஞ்சமாக வந்து மல்லிக்கீரை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இறாலாக சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக மூடி வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இறாவை வந்து சேர்க்க. இன்றைக்கி நான் ஆஃப் கேஜி எறா வாங்கியிருக்கேன், அதை ஃபுல்லாக சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா இறாலே தண்ணி நல்லா ஊறி வரும். இப்போ நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறோம். நல்லா வதக்கிக்கங்க. இறாலில் நிறைய தண்ணி வந்து ஊறி வரும். தண்ணி நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம், ஏன்னா தேங்காய் பாலும் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வேக வச்சோடனே இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் வந்துடும். இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்ச ஒரு தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா தக்காளியை வதக்கி விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு ஒரு டூ மினிட்ஸ் அதுக்கப்புறமா அந்த நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தா போதும். நல்லா வந்து கிளறி விட்டுட்டு மறுபடியும் வந்து கொஞ்ச நேரம் மூடி விட்டு வேக வைக்கலாம். நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள். இவ்வளோ தான் மசாலா. நல்லா வதக்கி விடுங்க. மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூளாக இருந்தாலும் சரி, குழம்பு மிளகாய்த்தூளாக இருந்தாலும் சரி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு வதக்கி விடுங்க. டேஸ்டியான இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.